ஓபிஎஸ் அணி வைத்த விஜயகாந்த் இரங்கல் பேனர் கிழிப்பு, சிசிடிவி காட்சிகள் வெளியீடு, தாராபுரத்தில் பரபரப்பு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் தேமுதிக முன்னாள் தலைவரும் திரைப்பட நடிகருமான விஜயகாந்த் மறைவையொட்டி அதிமுக ஓபிஎஸ் அணி திருப்பூர் புறநகர் மாவட்ட செயலாளர் காமராஜ் சார்பாக இரங்கல் பேனர் தாராபுரம் அண்ணா சிலை அருகில் வைத்திருந்தனர். இந்நிலையில் நேற்று அனைத்து கட்சி சார்பில் அண்ணா சாலை பகுதியில் மறைந்த கேப்டன் விஜயகாந்திற்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று அதிகாலை மர்ம நபர் ஒருவர் விஜயகாந்த் மறைவிற்காக வைக்கப்பட்ட பேனரை கத்தியால் துண்டு துண்டாக கிழித்ததாக கூறப்படுகின்றது. இதை அறிந்த ஓபிஎஸ் அணியினர் அண்ணா சிலை அருகில் ஒன்று கூட பரபரப்பு ஏற்பட்டது. அங்கு வந்த காவல்துறையினர் ஓபிஎஸ் அணியினரை சமாதானம் செய்து கிழித்த பேனரை அகற்றினார். இது குறித்து தாராபுரம் காவல் நிலையத்தில் காவல் ஆய்வாளர் மணிகண்டன் இடத்தில் ஓபிஎஸ் அணி புறநகர் மாவட்ட செயலாளர் TTK Kamaraj, நகர் செயலாளர் ஜவஹர் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்டோர் விஜயகாந்த் இரங்கலுக்காக வைத்த பேனரை கிழித்த மர்ம நபர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகார் கொடுத்தனர். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த ஓபிஎஸ் அணி மாவட்ட செயலாளர் TTK Kamaraj தெரிவிக்கையில், பேனரை கிழித்த நபரை அடையாளம் கண்டுபிடித்து அவர் மீது உரிய சட்ட பிரிவுகளில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், அவ்வாறு காவல்துறையினர் தக்க நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அண்ணா சிலை முன்பு காத்திருப்பு போராட்டம் நடத்தப்படும் என தெரிவித்தார். இதனிடையில் ஓபிஎஸ் அணியின் பேனரை கிழித்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிசிடிவி காட்சிகள் அடிப்படையில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.